அப்போ வந்து பீகார் தேர்தலில் வந்து BJP ஜெயித்ததுக்கு வந்து எஸ்ஐஆருடைய தாக்கம் தான் BJPயோட வெற்றிக்கு காரணம்ங்கிறீங்களா? அப்போ
இல்லை, எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால முழுக்க முழுக்க அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல வரல. ஆனால் நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் அதை வந்து ஒரு சந்தேகம் எழுப்புறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்றீங்க திமுக ஆட்கள் தான் வந்து அந்த பிஎல்ஓவா செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்போ அது வந்து திமுக அரசுக்கு வந்து சாதகமான ஒரு வேலையை தானே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ BJPக்கு இங்கே பெரிய ஓட் பேங்க் இல்லை. ஆனாலும் கூட அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு இந்த எதிர்த்தரப்பு வாக்குகளை வந்து டெலிட் பண்ணுறதுனாலையோ இல்லை விடுபட்டு போகிற மாதிரி பண்ணுறதுனாலையோ அதிமுகவுக்கு ஒரு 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 ப்ளஸ் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க BJP சைடில் அதை யோசிக்கிறாங்க.
அப்போ இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்ததில் வந்து இந்த டபுள் என்ட்ரி, இந்த இறந்து போனவங்க, இந்த விடுபட்டவங்களெல்லாம் கொண்டு வந்துடுவாங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது? இதை எப்படி வந்து செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போது எல்லா விஷயத்துலையும் வந்து இப்போ பேங்க்கில் ஆதார் இணைக்கல அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடுன்றீங்க, பின் பேன் கார்டில் பண்ணலைன்னா க்ளோஸ் ஆகிடுன்றீங்க. எல்லாத்துலேயும் லிங்க் பண்ணுற ஆதாரை எதுக்காக நீங்கள் வாக்காளரில் மட்டும் நீங்கள் லிங்க் பண்ணாமல் எதுக்கு வச்சுருக்கீங்க?
Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீகாந்தண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, தமிழ்நாட்டில் தேர்தல் வந்து குறுகிய காலகட்டத்திலே இருக்கும் பொழுது இப்போ எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கும் தேர்தல் கமிஷனுக்கும் BJPக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
நிச்சயமாக வந்துட்டு இப்போ BJP கவர்மெண்ட் வந்து இப்போது அவங்களோட தேர்தல் வியூகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ இந்த ADMK கூட ஒரு அலைன்ஸ் கிரியேட் பண்ணாங்க. அதில் வந்து மற்ற சப்போர்ட்டிங் பார்ட்டிஸ்லாம் அவங்கக்கிட்ட போகிறதுக்கு ஒரு தயக்கம் ஏற்பட்டது. அப்புறம் ஒரு புதிய கட்சியோட வரவு, dmk ஸ்ட்ராங்காக இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு அடுத்த கட்ட ஸ்ட்ராட்டஜிக்கு போயிருக்காங்கன்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பீகாரில் நடந்த எலெக்ஷன், அங்கே வந்து இந்த சாரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து அங்கே ஒரு 67 லட்சம் வாக்காளர்கள் நீக்கி அதுக்கப்புறம் ஒரு 21 லட்சம் வாக்காளர்களை உள்ளே கொண்டுட்டு வந்து இடைப்பட்டத்தில் விட்டு போன கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்கே விடுபட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு அவங்க சொன்னது எல்லாரும் திருப்பி ஏன் அதை வெளியில் வந்து அதை புதுசாக ஏன் பண்ணலை விடுபட்டவங்களாம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அதை முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி அதோட ரிசல்ட் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா பெரிய வெற்றியை பாஜக அடைஞ்சிருக்கு, அதோட கூட்டணி நிதிஷ்குமார் கட்சி பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்குது. மீதி கட்சிகள் எல்லாம் வந்து ரொம்ப பின்னடை சந்திச்சிருக்கு. அப்போது இதுக்கும் இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நாடு முழுக்க இன்றைக்கி பேசப்படுது. ஸோ அதே பாணியில் தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் இன்னும் ஒரு 3-4 மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் வந்து எஸ்ஐஆர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது கிட்டத்தட்ட அந்த பாணியை வந்து இவங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் கமிஷன் கிட்ட ஆல்ரெடி நடைமுறையில் இருக்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று எஸ்ஆர்னு இருக்குது, சம்மரி ரிவிஷன் ஒன்று இருக்குது. அது வந்து எலெக்ஷன் வரும்போது அதுக்கு முன்னாடி வந்து இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், வாக்காளர் பெயர் விடுபட்டவர்கள், இப்படி எல்லாரையும் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் எஸ்ஆர்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று ஐஆர்னு ஒன்று இருக்குது, இன்டென்சிவ் ரிவ்யூன்னு இன்னொன்று இருக்குது. அது வந்து அந்த 5 வருஷத்தில் அவங்க எப்போ வேணாலும் அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இது ரெண்டுமே எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஆல்ரெடி இருக்குது. அப்போ அதை அவங்க பண்ணியிருக்கணும். அது ரெண்டையுமே தவிர்த்துட்டு ஒரு 4-5 மாதங்களே இருக்கும்போது நெருக்கமாக கொண்டு வந்து இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50 லட்சம் வாக்காளர்கள் வந்து விடுபடுறாங்க அப்படின்னா அதில் விடுபட்டவங்க எத்தனை பேர் திருப்பி போய் தன்னோட வாக்கை முயற்சி எடுத்து பதிவு பண்ணுவாங்க? அந்த ஒரு ஃபார்மை எடுத்து கொண்டுட்டு போய் அதுக்கு மெனக்கிட்டு ஒரு கூலி வேலை செய்கிற ஒருத்தர், இல்லை கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர், ஒரு தினமும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஒருத்தர் வந்து அவரோட வேலை நாட்களை வருமானத்தை இழந்துட்டு எப்படி போய் அதை செய்வார்? அப்போ இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்படி விடுபட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து அவங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதில் இன்னொன்று, இப்போ ஆளும் தரப்பு, ஐ மீன் மத்திய அரசாங்கம், தேர்தல் கமிஷன் இவங்களோட உடன்பாட்டில் இப்போ எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம்ங்கிறது லோக்கலில் இருக்கிற பிஎல்ஏ இல்லை கட்சிக்காரர்களுக்கு தெரியும், இவங்க நமக்கு எதிர்பார்ட்டியில் இருக்கிறவங்க. அந்த ஓட்டுகளை வந்து குறிப்பாக இவங்க விடுபட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. ஸோ அந்த பார்வையில் பார்த்தா கிட்டத்தட்ட இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நாடு முழுக்க பார்க்கப்படுது.
அப்போ வந்து பீகார் தேர்தலில் வந்து BJP ஜெயித்ததுக்கு வந்து எஸ்ஐஆருடைய தாக்கம் தான் BJP யோட வெற்றிக்கு காரணமுங்கிறீங்களா?
இல்லை, எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால முழுக்க முழுக்க அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல வரல. ஆனால் நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் அதை வந்து ஒரு சந்தேகம் எழுப்புறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நாடு முழுக்க இருக்குது. இன்றைக்கி காங்கிரஸில் தலைவர் ராகுல் காந்தியிலேருந்து எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களாம் அதை சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த நெருக்கத்தில் பண்ணுறது தான் அங்கே பிரச்சனை. நீங்கள் அதை சரி செய்யறதுக்கான கால அவகாசம் ஒன்று இருக்குல்ல, அப்போ அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்காம நீங்கள் நெருக்கமாக விட்டு பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு 17 நாள் கொடுத்தோம், நீங்கள் யாருமே வந்து அதை சரி பண்ணலைன்னா, இப்போ முன்னமே நான் சொன்ன மாதிரி வருமானத்தை இழந்துட்டு அதுக்கு மெனக்கிடுறது எத்தனை பேர் மெனக்கிடுவாங்க? அப்போ அதை நீங்கள் ஒரு ஐடியாலஜியாக நீங்கள் வச்சுக்கிட்டு தானே அந்த வேலையை பார்க்குறீங்க. இப்போ இல்லைன்னா அபரிதமான ஒரு வெற்றியை வேறு நீங்கள் அடைஞ்சிருக்கீங்கல்ல, இப்போ அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டிலே நீங்கள் செலுத்தலாம் அப்படின்னு ஏன் அவங்க யோசிக்கக்கூடாது? அப்படி யோசிச்சு தான் இங்கே பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்க தான் செய்யுது. இது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் ஒன்று எதுக்கு இருக்குது? அவங்களோட வேலை என்ன? இப்போ இந்த 5 வருஷம் 2021 மே மாதம் புதிய கவர்மெண்ட் வந்த உடனே அடுத்து 2026 மேலே இன்னொரு எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறது எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியும்ல. அப்போ அவங்க அந்த 5 வருஷம் என்ன பண்ணாங்க? ஆல்ரெடி 2 ரிவிஷன் இருக்குல்ல, நீங்கள் அதை வச்சு எடுத்துருக்கலாம்ல. இல்லை இந்த எஸ்ஐஆரே இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்கலாமே, அதை விட வேற வேலை இல்லையே எலெக்ஷன் கமிஷனுக்கு. அப்போ நீங்கள் கிட்டக வந்து பண்ணும்போது அந்த சரி பண்ணுறதுக்கான டைம் கொடுக்காம ஒரு நெருக்கடியில் தள்ளிட்டு நீங்கள் எலெக்ஷனை நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி எதிர்தரப்பு வாக்கு வந்து விடுபட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குல்ல. அந்த இடத்துல தான் அந்த சந்தேகம் உருவாகுது.
இப்போ இந்த எஸ்ஐஆர் வந்து திமுக எப்படி கையாள போகுது?
இப்போ திமுகவோட நிலைப்பாடு என்னன்னா, எஸ்ஐஆரை வந்து முதல்ல அவங்க எதிர்த்தாங்க. இப்போ எதிர்த்து அவங்களுக்கும் தெரியும் எஸ்ஐஆர் எதிர்க்க முடியாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட 1952லேருந்து 2002 வரையிலே ஒரு 8 தடவை பண்ணியிருக்காங்க. எஸ்ஐஆர் எப்போவாவது ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரூல் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது, அதை தடுக்க முடியாதுன்னு திமுகவுக்கும் தெரியும். இமிடியேட்டாக திமுக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதுனால கீழே ஒர்க் பண்ணுற பிஎல்ஓ யாரு? அரசு அதிகாரிகள், ஆளும் தரப்புக்கு கீழே வேலை பார்க்குற அதிகாரிகள் தான் வேலை பார்க்குறாங்க. அந்த ஊழியர்கள் எல்லாமே அரசு ஊழியர்கள் தான். அப்போ அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி மாற்றுறாங்கன்னா, இப்போ பிஎல்ஓ எல்லாரு கூடயுமே வந்து திமுக ஆட்கள் வந்து திமுகவோட கிளை செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், இப்படி அந்தந்த பகுதியில் இருக்கிற அறிமுகமானவர்கள் பிஎல்ஓட கூட போயிட்டு அந்த ஃபார்ம்ஸை வாங்கி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது தனக்கு எதிர்த்தரப்பு வாக்கு எதுன்னு அவங்க ஒரு ஐடென்டி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த எதிர்த்தரப்பு வாக்கை இவங்களே கூட விடுபட்டு வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்கே இருக்குல்ல. இவங்க இன்னொரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அப்போ அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை பண்ணிக்கிறதுக்கு அவங்க முழுக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அதில் அவங்க வெற்றி அடைகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ எஸ்ஐஆர் கொண்டு வந்தது எந்தெந்த கட்சிகளுக்கு சாதகமாகவும் இருக்கும், இல்லை பாதகமாகவும் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல?
அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மாற்றிக்கிட்டாங்க. இப்போ எஸ்ஐஆர் எதிர்த்து பார்த்தாங்க, எஸ்ஐஆர் வந்து கேன்சல் பண்ண முடியாதுன்னு அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டு இப்போ இந்த ரூட்டில் அவங்க பயணப்பட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் அவங்களுக்கு இருக்குங்கிறதுனால இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ அந்த ரூட்டை அவங்க எடுத்துட்டாங்க. மொரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ADMK யும் கூட அந்த ரூட்டை எடுத்துட்டாங்க. இப்போ ADMK க்கு ஒரு பெரிய பலமாக இப்போ அவங்க எடப்பாடியார் வந்து யோசிக்கிறது என்னன்னா, BJP இப்போ BJP வந்து எஸ்ஐஆரை கொண்டுட்டு வந்து அதில் சில விஷயங்களை அவங்க பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்துருவாங்கிற ஒரு புது விதமான நம்பிக்கை இப்போ எடப்பாடிக்கே கூட தோன்றி இருக்கு. அப்போ ரெண்டு கட்சிகளுமே இதில் வந்து ஒரு வேறு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இப்போ எஸ்ஐஆர்ல அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. வெளியில எதுக்குறாங்க திமுக, ஆனாலும் அவங்க வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக ஆட்கள் தான் வந்து அந்த பிஎல்ஓவாக செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்போ அது வந்து திமுக அரசுக்கு வந்து சாதகமான வேலையை தானே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ BJP க்கு இங்கே பெரிய ஓட் பேங்க் இல்லை. ஆனாலும் கூட அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு இந்த எதிர்த்தரப்பு வாக்குகளை வந்து டெலிட் பண்ணுறதுனாலையோ இல்லை விடுபட்டு போகிற மாதிரி பண்ணுறதுனாலையோ அதிமுகவுக்கு ஒரு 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 ப்ளஸ் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க BJP சைடில் அதை யோசிக்கிறாங்க. ஆனால் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கிறதுனால திமுக வந்து இதை அவங்க ஒரு புதுவிதமான ஸ்ட்ராட்டஜி போட்டு கூடவே போய் இந்த எதிர்த்தரப்பு வாக்குகள்னா இப்போ திமுகவுக்கு எதிர்த்தரப்பு வாக்குகள் இது புதுசாக வரக்கூடிய தாவேக்காவோட ஓட்டுகள். இப்போ தவெக ஓட்டுகளை வந்து அவங்க ஐடென்டி பண்ணி அந்த ஓட்டுகளை விடுபட்ட வச்சாலே திமுகவுக்கு ஒரு நெருக்கடி இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ களத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதை எந்த மாதிரி தவெகவோட கீழே இருக்கிற கிளை கழகத்திலிருந்து, ஒன்றியத்திலேருந்து, நகரத்திலேருந்து இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற வாக்காளர்கள் அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களை எப்படி தக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் அவங்க இந்த எலெக்ஷனில் தப்பிப்பாங்களா இல்லை கோட்டை விட்டுருவாங்களா அப்படின்றது தெரியும்.
அப்போ வந்து இந்த பிஎல்ஓ வந்து தவெகவுக்கான ஓட்டுக்கள் எந்த அளவுக்கு வருங்கிறத திமுகவுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா தவெகவுக்கு என்னென்னா இப்போ அந்த கட்சி வந்து என்னென்னா இப்போ பொதுவாக இப்போது ஆஃப்டர் இந்த எஸ்ஐஆர் விஷயங்கள் வந்தது இல்லை, ஆஃப்டர் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ வந்து ஒரு ஃபில்ஃபில்லான ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் தெரியுது. ஏதோ நமக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க மைண்டுக்குள்ளே போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு இது தெரியுது. ஏன்னா செயல்பாடுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் எதிர்த்தாப்புல இருக்கிற ரெண்டு கட்சிகளுமே வந்து மிகப்பெரிய அனுபவம் உள்ளவர்கள். கிளைக்கழகத்திலேருந்து டாப் வரையில் இருக்கிற அத்தனை பேருமே பல எலெக்ஷனை சந்திச்சவங்க. நீங்கள் பொலிட்டிக்கலாக மீட்டிங் பேசுறது வேற, எலெக்ஷன் டைமில் வந்து கீழே கிரவுண்ட் லெவல் ஒர்க் பண்ணுறதுங்கிறது வேறு. அதில் வந்து ரெண்டு கட்சிகளுமே மிகப்பெரிய ஆளுமை படைத்தது. அதை வந்து டேக்கிள் பண்ணுற அளவுக்கு தவெகவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? அவங்களாம் அதை பண்ணுவாங்களா? எப்படி பூத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் இருக்குது. இப்போ இந்த எஸ்ஐஆர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் செயல்படுற அளவுக்கு தவெக செயல்படுறாங்களாங்கிறதுலே கேள்வி இருக்குது. நீங்கள் இப்போ இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்னா தவெக ஆட்டோமேட்டிக்கலி பின்னாடி தானே சந்திக்கும். இப்போ உங்கள் ஓட்டுக்கு விடுபட்டு போயிடுச்சு. ஒரு உதாரணத்துக்கு தவெகவுக்கு வர வேண்டிய ஒரு 10 லட்சம் ஓட்டு 15 லட்சம் ஓட்டு விடுபட்டு போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட அவங்க கீழே போயிடுவாங்க தானே. ஸோ அதை இவங்க எவ்வளோ விழிப்பாக இருந்து அதை வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் டஃப் கொடுத்து போய் அதை தக்க வைக்கிறாங்கிறது தான் அவங்களோட சக்ஸஸ் இருக்குது அதில்.
அப்போ இந்த எஸ்ஏஆர் கொண்டு வந்ததில் வந்து இந்த டபுள் என்ட்ரி, இந்த இறந்து போனவங்க, இந்த விடுபட்டவங்களெல்லாம் கொண்டு வந்துடுவாங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது? இதை எப்படி வந்து செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ மத்திய அரசாங்கம் சொல்கிற விஷயமே என்னென்னா, இதில் வந்து இந்த டெத்து டெலீட் பண்ணுறது, டபுள் என்ட்ரியை வந்து டெலீட் பண்ணுறது, மைக்ரேஷனை வந்து கரெக்ட் பண்ணுறது, இப்படியான ஒரு விஷயத்துக்காக தான் இந்த எஸ்ஐஆர் உடனே கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட கொஸ்டின்ஸ் என்னவா இருக்குன்னா, ஒரு எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ அந்த பூத்தில் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர் இருக்கார், அதுக்கு அடுத்தாப்புல பிஎல்ஏ இருக்காங்க, எல்லா கட்சியோட பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. எல்லா கட்சிக்கும் அங்கே உட்காந்துருக்க போகிறான். அதுக்கப்புறம் அந்த அட்ரஸ் சரிபார்க்கப்படுது, அதுக்கப்புறம் எல்லாரும் ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அவருக்கு மை வைக்கப்படுது, அதுக்கப்புறம் தான் அவர் ஓட்டை செலுத்துறாரு. இப்போ இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்கலி இந்த ப்ராசஸில் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே லோக்கலில் வந்து என்ன பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணக்கூடிய பார்ட்டிஸ் இருக்கு இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் dmk அண்ட் ADMK, இந்த மாதிரி டாமினேட்டிங் பார்ட்டிஸ் வந்து இப்போ எந்தெந்த ஓட்டெல்லாம் இல்லைங்கிற ஒரு லிஸ்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கலி அவன் அதை இதை விஷயம் பண்ணுறான். நம்ம என்ன கொஸ்டின் பண்ணுறோம்னா, ஒரு கவர்மெண்ட்டு உங்களுக்கு இதை சிங்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லையே. இப்போது எல்லா விஷயத்துலையும் வந்து இப்போ பேங்க்கில் ஆதார் இணைக்கல அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடுன்றீங்க, பின் பேன் கார்டில் பண்ணலைன்னா க்ளோஸ் ஆகிடுன்றீங்க. எல்லாத்துலேயும் லிங்க் பண்ணுற ஆதாரை எதுக்காக நீங்கள் வாக்காளரில் மட்டும் நீங்கள் லிங்க் பண்ணாமல் எதுக்கு வச்சுருக்கீங்க? அதில் உங்களுக்கு ஒரே இதில் முடிஞ்சிரும்ல, எவ்வளோ டூப்ளிகேஷன் இருக்குன்னு தெரிஞ்சிரும்ல. எல்லாத்துலேயும் டிஜிட்டல்னு சொல்கிறேன், நீங்கள் இதில் ஏன் பண்ணலை? அப்போ இங்கே தான் பிரச்சனையே இருக்குது. இப்போ அவங்களுக்கு சாதகமான விஷயத்தில் இந்த ரூலை வந்து அப்ளை பண்ண மாட்டுறாங்க, மத்திய அரசாங்கமும் சரி, அதுக்கு உடந்தையாக போகிற எலெக்ஷன் கமிஷனும் சரி. இது இவங்க வந்து சரி பண்ண முடியாத விஷயமே இல்லை. இதில் எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து அதை வந்து நெருக்க விட்டு கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதில் இவங்க இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம நகரமாக பெருநகரங்களில் வாழ்கிற மக்கள் மோஸ்ட்லி வந்து மைக்ரேஷனில் தான் இருப்பாங்க. 2 வருஷம் வீட்டில் இருப்பாங்க, அங்கே ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும், திருப்பி வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே அப்ளை பண்ணும்போது இன்னொரு ஓட்டர் ஐடி வரும். ஏன்னா இது வந்து லிங்க்கில் இல்லை, ஒரு ஆன்லைனில் இல்லை, பிடிஎஃபாக தான் வச்சு அதை அப்படியே அப்லோட் பண்ணுறாங்க. இதை செய்ய தவறியது எலெக்ஷன் கமிஷன் வேலை. அப்போ நீ இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி 2 என்ட்ரி 3 என்ட்ரி இருக்கும்போது கள்ள ஓட்டு அங்கே வரதான் செய்யும். ஏன்னா லோக்கலில் அங்கே ஒரு டீலிங் நடந்துரும். இப்போ கீழ் கிளை மாதிரியான கிளை கழகங்கள் இருக்கிற இடங்கள்ல, அந்த கிராம பகுதிகளில் இருக்கிற பூத் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இது நிச்சயமாக நடக்கும்.
இதை நீங்கள் தடுக்க முடியாது. அப்போ அங்கே பவர்ஃபுல்லாக இருக்கிற பார்ட்டிஸ் வந்து இதை டாமினேட் பண்ணி எடுத்து கொண்டு போயிடுறான். இதை தடுக்க வேண்டிய அரசாங்கம் அவங்களுக்கு ஃபேவரான விஷயம் வரணுங்கிறதுக்காக வேண்டிய இதை தடுக்காமல் வேற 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 காரணங்களை சொல்லி இதை கொண்டுட்டு வர்றாங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு என்னோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவுக்கு ஒரு வலு வேணும், சரியான கூட்டணி அமையல. அப்போ இது மாதிரியான விஷயங்களை கொண்டுட்டு வந்து பீகாரில் நம்ம பண்ண ஃபார்முலாவை இங்கேயும் அப்ளை பண்ணி இதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க கெயின் பண்ணலாமான்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபார்முலா இங்கே ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க. இங்கே கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி வேற ஸ்ட்ராட்டஜி எடுத்து அவங்க அதை எப்படி அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலான்ட்டு அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நாம் சொல்கிற இந்த விஷயத்தில் வந்து இதில் முழிச்சிக்க வேண்டியது ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கிற விஜய் மாதிரி தலைவர்கள் தான் இதில் முழிச்சுக்கணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு போதையில் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அத்தனை பேர் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு. ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்குது. ஆனால் அந்த ஓட்டுகள் விடுபட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக வரும். அப்போ இப்போலேருந்து அந்த மாதிரி நான் not only நான் விஜய்க்கு சொல்ல, திமுக தவிர்த்து அண்ணா திமுக தவிர்த்து மீதி இருக்கிற கட்சிகள் வந்து இந்த விஷயத்தில் இந்த எஸ்ஐஆர் நடக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக அவங்க ஓட்டை போய் சரி பண்ணி தக்க வச்சுக்கிட்டா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியுமே ஒழிய, இல்லைன்னா இது வந்து ஒரு சைடு திமுகவுக்கு இன்னொரு சைடு BJP ADMK கூட்டணிக்கு சாதகமாக தான் இந்த எஸ்ஐஆரோட ரிசல்ட் இருக்கும்.
எஸ்ஐஆர் எதிர்த்து பிஎல்ஓவாக இருக்கட்டும், அந்த எஸ்ஐஆர் பணிகளுக்காக கொடுக்கப்பட்ட அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், இன்றைக்கி அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பணி சுமை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக.
இந்த எஸ்ஐஆரில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருமே வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட ஆஃபீஸர்ஸ் தான். கீழ்நிலையிலேருந்து சத்துணவு மையத்தில் வேலை பார்க்குறவங்கலேருந்து அதை படிப்படியாக இருக்கிற எல்லாருமே தான் இதில் வேலை பார்க்குறாங்க. இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் அவங்களால பண்ண முடியும். அவங்களோட ரெகுலர் ஒர்க்கையும் அவங்க பார்க்கணும். அதுக்கு முன்னாடி காலையில் ஒரு 7 மணிலேருந்து போய் 9-10 மணிக்குள்ளே எல்லோரும் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி போய் அந்த டீட்டெயிலே அவங்க எடுக்கணுங்கிற ஒரு பெரிய நெருக்கடி அவங்களுக்கு இருக்குதான். ரெண்டாவது இந்த டூரேஷன் வந்து பொதுவாக வந்து இந்த எஸ்ஆர் பண்ணும்போதும் சரி, இல்லை ஐஆர் பண்ணும்போதும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட் கொடுப்பாங்க. ஒரு 3 மாதம் ஒரு 4 மாதம் கொடுப்பாங்க. அவங்க ஒரு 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 கிராஜுவலாக அந்த வேலையை முடித்து ஈஸியாக முடிப்பாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸ் இவங்க தான் போவாங்க. இப்போ இதில் வந்து எல்லாருமே இறக்கி விட்ருக்காங்க. ஒரு சத்துணவு கூடத்தில் வேலை செய்கிறவங்க கூட இதில் இறக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தெரியல. நமக்கே புரியல அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபார்ம் என்ன எப்படி பண்ணுறதுன்ட்டு அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண கூட தெரியல. இப்போ இவங்க எல்லாரையும் அதில் பண்ணிவிட்டு ஒரு நெருக்கடி ஒரு மாதம் காலத்தில் நீங்கள் அதை முடிக்கணும் போது அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் தானாகவே வருது. ஏன்னா இதில் பல விஷயங்கள் டவுட் இருக்குது. இவங்களுக்கு சொல்கிறதுக்கும் தெரியல, வாங்கி பார்க்குறவங்களுக்கு கூட இதை எப்படி ஃபில்அப் பண்ண. ஏன்னா 2002 ஓட்டு போடும்போது யார் உங்கள் ரிலேட்டிவ் இருந்தாங்க, அவங்களுக்கு அவங்களோட ஓட் நம்பர் என்ன, இப்படியெல்லாம் அதில் கொஸ்டின்ஸ் இருக்குது. அது நானே பார்த்துட்டு இது மாதிரி இதை எதுக்கு இதை பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்களா போல் அப்படின்னு கூட எனக்கே தோணுச்சது. ஆனால் கண்டிப்பாக அந்த ஒரு நெருக்கடிக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் அதில் அதையும் கூட நான் திருப்பி இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, இந்த விஷயத்தை கூட திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் யூஸ் பண்ணுது. ஏன்னா அவங்களுக்கு கீழே தான் இவங்க எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, இவங்க தான் ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க அந்த இடத்துல போய் ஃபார்மை கொடுத்துட்டு நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேங்கிறாங்க. இப்போ ஃபார்ம் முழுக்க வந்து திமுகவோட பொறுப்பாளர்கள்ட்ட போயிடுச்சு.
அவங்க கீழ் லெவலில் நீங்கள் நகரத்தை தவிர்த்து மீதி எல்லா இடத்துலையுமே அவங்க டாமினேட் பண்ணிடுவாங்க. இப்போ அதை கூட அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இது அதுக்காக பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ப்ரெஷர் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பிஎல்ஓ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கீழ்நிலையில் வந்து அந்த வேலையை பார்க்குறவங்களுக்கு இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, இது எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அந்த கேள்விகளும் கடினமாக இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணுறதுலேயும் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் இருக்குது. அதை வந்து இவங்க திமுக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி அதை எந்தெந்த ஓட்டு எப்படி பண்ணணுன்றதை முழுமையாக கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத பிஎல்ஓ மாதிரி கட்சிக்காரர்கள் செயல்படுறாங்க. இது நிறைய இது இருக்குது. இப்போ கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிஎல்ஓ வந்து பணிச்சுமை தாங்க முடியாமல் சூசைட் கூட பண்ணிக்கிட்டார் இப்போது 3-4 டேஸ் முன்னாடி நினைக்கிறேன். அப்போ அது மாதிரி இங்கே பணிச்சுமை இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. அந்த அந்த வாய்ப்பை கூட திமுக வந்து தனக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பண்ணுறாங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி அதை பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ எஸ்ஐஆர் வந்து என்னை பொறுத்தளவுக்கு இங்கே ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும்னு மத்திய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் நினைச்சாங்க. அதை கூட இந்த இரு பெரும் கட்சிகளும் தனக்கான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நன்றிண்ணே.
நன்றி வினோத்.